லைட்டு போட்டியா? லைட்டு போடா. சிலோன் காலனியை சேர்ந்த வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, வணக்கத்துக்குரிய தாய்மார்களே, இப்பொழுது நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலில் வழக்கம் போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற திமுகவுக்கும் போட்டி. கடந்த தேர்தலில் பாருங்க, 5 வருஷம் முன்னால MP தேர்தல் நடந்துச்சு. அப்போ இங்கே திமுக சேர்ந்த வேட்பாளர் கனிமொழி போட்டி போட்டாங்க, ஜெயிச்சாங்க. 5 வருஷம் ஜெயிச்சு எம்பியாவும் இருந்துட்டாங்க. அந்த தேர்தலில் நாங்கள் நிற்கல, கூட்டணி வேட்பாளர் இருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வெற்றி வேட்பாளர் புரட்சி தலைவர் கண்ட எம்ஜிஆர் கண்ட வெற்றி சின்னமான புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கட்டி காத்த வெற்றி சின்னமான இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆதரவு பெற்ற சின்னமான இரட்டலை சின்னத்திலே நமது வேட்பாளர் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் அதுக்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தல் பிறகு சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. அதுலேயும் திமுக ஜெயிச்சு. 2 தேர்தலில் அவங்க ஜெயிச்சாங்க தொடர்ந்து. நாட்டில் என்ன பயன்? அவங்க ஜெயிச்சது தான் கேடு. இன்னைக்கு நாடு பூரா ரொம்பலப்பட்டு இன்னைக்கு மக்கள் வெம்பி போய் வேதனையும் துன்பமும் துயரமும் இந்த ஆட்சி பூரா அதுக்கு பரிசாக கிடைச்சது தான் மச்சம். இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு மக்களுக்கு துன்பம், துயரம், வேதனை, விலைவாசி உயர்வு, கட்ட பஞ்சாயத்து, போதைப் பொருள் நடமாட்டம், பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுதான் நடக்கும். நாளும் பொழுதும் இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பெரிய ஏமாற்றத்தில் இருக்காங்க. ஏன்னா ஏமாற்றம்னா தேர்தல் வாக்குறுதி அவ்வளோ சொன்னாங்க, அதை நம்பி தான் ஓட்டு போட்டீங்க. 2 தேர்தலையும் ஓட்டு போட்டவனோட பயன் இன்னைக்கு மக்கள் கோபத்தில் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இதுக்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டலை வெற்றி பெற்றால்தான், இந்த விடிய ஆட்சிக்கு வீட்டுக்கு சென்றால்தான் நமக்கு விடிவு காலம் என்ற நிலையில இன்னைக்கு மக்களுடைய ஒரு எழுச்சி எல்லா இடத்துலையும் இருக்கு. அதே எழுச்சியை நாங்கள் இங்கே சிலோன் காலனிலையும் பார்க்கின்றோம். இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியாக கேப்டன் விஜயகாந்த் தலைமையிலான தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்களோட கூட்டணி இருக்கு. டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையிலான புதிய தமிழகம் எங்களோட கூட்டணி இருக்கு. புரட்சி பாரத இன்னும் பல்வேறு SDPI போன்ற கட்சிகள், அகில இந்திய பார்வர்ட் பிளாக் போன்ற கட்சிகள்லாம் எங்களுக்கு ஆதரவு அளிக்கின்றன. இந்த தேர்தலில் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற தேர்தல். 2 தேர்தலில் தர்மம் தோத்து போச்சு, அதர்மம் ஜெயிச்சு போச்சு. அதர்மம் ஜெயிச்சா என்னாகும்? நீதி இருக்காது, அநீதி தான். பொய்யும் புரட்டும் சில காலம் அரசாலும். பொய்யும் புரட்டும் அரசாளும் போது என்ன நடக்கும்? நாட்டில் நன்மை நடக்குமா? கேடு தான் விளையும். இன்னைக்கு மக்களுக்கு கேடு கெட்ட ஆட்சியாக இன்னைக்கு கரண்ட் பில்லை பாருங்க, 10 வருஷமா ஒரு யூனிட்டுக்கு ஒரு பைசாவும் நாங்கள் கூட்டலை. இன்னைக்கு கரண்டை தொட்டால் தான் சாக்கடிக்கும். நமக்கு கரண்ட் பில்லை பார்த்தாலே சாக்கடிக்கும். வீட்டில் போய் பாருங்க, எங்கள் ஆட்சி இருக்க வரைக்கும் நீங்கள் 200 300 ரூபா கட்டியிருப்பீங்க. பழைய கார்டு எடுத்து பாருங்க, 300 ரூபா கட்டினவங்க இன்னைக்கு 1200 ரூபா 1300 ரூபா கட்ட வேண்டியிருக்கு. பத்திரப்பதிவு கட்டணம் பாருங்க, ஒரு ஏழை வாழை நிலம் வாங்க முடியாது, விற்க முடியாது. 50,000 ரூபா மினிமம் கட்டணம் இருந்துச்சு எங்கள் இதில் குறைஞ்சபட்ச கட்டணம். இன்னைக்கு குறைஞ்சபட்ச கட்டணமே 3 லட்ச ரூபா. 3 லட்ச ரூபா கட்டினா தான் சப்ரிஜிஸ்ட்ரார் போய் பதிய முடியும். வேறு எங்கே போய் நிலம் வாங்குறது விற்கிறது? சாமானியப்பட்ட மக்கள்லாம். தாலிக்கு தங்கம் திட்டம் அருமையான திட்டம் அம்மா கொண்டு வந்தாங்க. எடப்பாடியார் ஒரு பவுன்ல, அம்மா அரை பவுன்ல கொடுத்தா ஒரு பவுன்ல தாலி தங்கம் கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார். இவங்க சொன்ன உடனே நாங்கள் 20,000 50,000 30,000 ஆக்குவோம், 50,000 60,000 ஆக்குவோம் சொன்னதுதான் மிச்சம். நீங்கள் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. மாணவர்கள் லேப்டாப் கொண்டு வந்தோம், அதை நிறுத்திட்டாங்க. பசுமை வீடு திட்டம் கொண்டு வந்தோம், அதை நிறுத்திட்டாங்க. விலை இல்லாமல் வெள்ளாடுகள் கறவை பசு கொடுத்தோம், நீங்கள் அதையும் நிறுத்திட்டாங்க. 100 யூனிட் வரைக்கும் மின்சாரம் கொடுத்தோம், இலவசமாக கொடுத்தோம். இவங்க கரண்ட் பில்லை 10 மடங்கு ஏற்றிட்டாங்க. இன்னைக்கு அரிசி விலை எங்கள் அரிசியில் 2021 40 ரூபாய்க்கு நல்ல அரிசி வாங்கலாம். இன்னைக்கு 80 ரூபா 85 ரூபாய்க்கு கம்மியாக அரிசியை வாங்க முடியாது. இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இன்னும் விலைவாசி எல்லாம் சொல்லிட்டு போனால் இன்னும் அரை மணி நேரம் ஆகும், இன்னும் நிறைய ஊருக்கு போகணும். எல்லாம் நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, மக்கள் அல்லல் போட்டிருக்கீங்க. மகளிர் உரிமை தொகை தேர்தலுக்கு முன்னால் என்ன சொன்னாங்க? அனைத்து குடும்ப தலைவிக்கும் தாரன்ட்டு ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் கொடுக்கல, 2 வருஷம் கழிஞ்சு போச்சு. மீதி 2 வருஷம் கழிச்சு கொடுக்கல, எல்லா ஒழுக்கமாக எல்லா குடும்ப தலைவி கொடுக்கணும்ல. அதில் என்னமா தகுதி உள்ள குடும்ப தலைவி, தகுதி இல்லாத குடும்ப தலைவி? தகுதி உள்ள மகளிருக்கு தான் கொடுப்போம்னா ரேஷன் கார்டில் அப்படி இருக்கா? எந்த ரேஷன் கார்டுலையாவது தகுதி உள்ள குடும்ப தலைவி, தகுதி இல்லாத குடும்ப தலைவி இருக்கா? இது பெண்களை கொச்சப்படுத்துகின்ற மிக மோசமான செயல். இதுக்காவது இந்த ஆட்சிக்கு நீங்கள் மகளிர் தாய்மார்கள தண்டனை கொடுக்கணும். அம்மா சொன்னாங்களே, அனைத்து குடும்ப தலைவிக்கும் நாங்கள் மிக்சி ஃபேன் கிரைண்டர் தருவோம்னாங்க. அனைத்து ஒரு கார்டு கூட விட்டு போகாமல் கொடுத்தாங்க. அதான் ஒரு தலைமைக்கு அழகு. இப்படி கேட்டு இன்னைக்கு அதெல்லாம் போட்டோம். இப்போ சமீபத்தில் மழை வெள்ளம் நம்ம மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் கொட்டி தீர்த்துச்சு. இங்கே ஓட்டப்படாரில் 40 சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது. அங்கே தாமிரபரணி ஆறு ஓடிச்சு, அதனால வெள்ளம் கரை புரண்டு போய் ஊருக்குள்ளே வெள்ளம் வந்துச்சு. நமக்கு வெள்ளம் வரலையே தவிர வெள்ளமெல்லாம் போச்சு இல்லை.
உளுந்து என்னாச்சு? மைப்பாகி போச்சு. ஆயிடுச்சா இல்லையா? உளுந்து மைப்பாகி போய் விலைக்கே கேட்கல. 2000 3000 வாங்கினாங்க. பாசி போச்சு, எள்ளு போச்சு, துவரை போச்சு, பருப்பு எல்லாம் போச்சு. மக்காச்சோளம் 20 குண்டால் ஆக வேண்டியது 7-8 குண்டால் தான் ஆச்சு. அப்போ நிவாரணம் கொடுக்காங்க. இந்த அம்மா MP Kanimozhi நம்ம தொகுதிக்கு போகிற MP தானே, 10 தாலுகா இருக்குது இந்த தொகுதியில், தூத்துக்குடியில் 10 தாலுகா இருக்குது. அங்கே 6000 ரூபா கொடுத்தாங்க. உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? 1000 ரூபா. இது என்ன, ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெண்ணெய். ஒரு கண்ணில் வெண்ணாம்பு வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பு வச்ச ஆட்சி, நம்மளை வஞ்சித்த ஆட்சிக்கு நீங்கள் பாடம் போட்டுருமா வேண்டாமா சொல்லுங்க? இப்படி இந்த ஓர வஞ்சனை இருக்கக்கூடாது. எடப்பாடியார் கொடுத்தாரு 2500 ரூபா கொடுத்தா ஒழுக்கமா தமிழ்நாடு பூரா பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் கொடுத்த முதலமைச்சர் என்ன எடப்பாடியார். அதுல எது பாகுபாடா காட்டினாங்க? அதனால இந்த ஆட்சி எல்லா வகையிலையும் பார்த்தா கேடு கெட்ட ஆட்சியா இருக்கு. நம்ம வேட்பாளர் நல்லவர், அருமையானவர். அந்த 5 வருஷமா ஓட்டு கேட்டு அந்த அம்மா வரல, இந்த பகுதிக்கும் ஒன்றும் செய்யலை. நம்ம சிவசாமி வேலுமணி பண்டாரவிளை வைத்தியர், சாதாரண குடும்பத்தை சேர்ந்த சாமானியர், மக்களை பற்றி தெரிந்தவர், உங்களை நாடி வருவார். உள்ளூர் வேட்பாளர், அவர் சொன்ன மாதிரி உள்ளூர் வேட்பாளர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் மட்டும்தான். அவங்களாம் டெல்லிக்கு போயிடுவாங்க, சென்னைக்கு போயிடுவாங்க, அப்புறம் டெல்லிக்கு போவாங்க. நீங்கள் எங்கே போய் பார்க்க? நீங்கள் பார்க்கவே வேண்டாம். இவர் வந்து உங்களை தேடி வருவார். உங்களை தேடி நாடி வருகின்றவர்களுக்கு இரட்டலை சின்னத்தில் வாக்களித்து நம்ம சிவசாமி வேலுமணியை வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு தம்பி மோகன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சின்னப்பன் போன்றவர்களுக்கும், இங்கே வந்திருக்கின்ற உள்ளூர் நிர்வாகிகளாக இவரோடு இணைந்து பணியாற்றிய PM சாமி என்ற பெரிய மோகன், SR Chinnathurai, Dineshkumar, Deivendran, Madasamy, Ramar, வக்கீல் மோகன், சிவகுரு, செல்லான், விஜயகுமாரி, மகேஸ்வரன், புதிய தமிழகத்தைச் சேர்ந்த மனோகரன், பல்சர் மணி, ஒன்றிய மாணவர் செயலர் கிருஷ்ணசாமி, ராமர், சரவணன், ராமானுஜம், பாலகிருஷ்ணன், காலனி மோகன் போன்ற அத்தனை பேருக்கும் இத்தனைக்கு மேலாகி ஒரு நேரம் காத்திருந்து இன்னைக்கு திரளா தாய்மார்கள் போகிற இடமெல்லாம் இதே மாதிரி எழுச்சி வரவேற்பு இருக்கு. இன்னைக்கு கருத்து கணிப்பு பத்திரிகையில் என்ன வருதுன்னா, தமிழ்நாட்டில் 30 இடங்களுக்கு மேலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்ற செய்தி வந்திருக்கு. நம்ம தூத்துக்குடி தொகுதியும் 2 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் சிவசாமி வேலுமணி வெற்றி பெறுவார் என்ற நல்ல செய்தி தான் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி வருகின்ற நேரத்தில் சிலோன் காலனி வாக்காளர் பெருமக்களும் 100% வாக்களித்து உங்களை ஏமாற்றிய இந்த ஆட்சியாளர்கள் நீங்கள் பாடம் போட்டுகின்ற தேர்தலாக இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும், இரட்டை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி சிவசாமி வேலுமணி அவர்கள் இப்போ உங்களுடைய வாக்கு கேட்பார்.
நீங்கள் எல்லாரும் இரட்டலை சின்னத்திலே வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்வீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு பண்டாரவளை எலும்பு முறிவுக்கு கெட்டு போடக்கூடிய வைத்தியர் இந்த தூத்துக்குடியில வைத்தியசாலை இருக்கு, பண்டாரவளையிலும் வைத்தியசாலை இருக்கு. நீங்க அதிகபட்சமா பாத்தீங்கன்னா இங்க இருந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல தூத்துக்குடியில வந்து பாத்துடலாம், அல்லது பண்டாரவளையில வந்து பாத்துடலாம். பண்டாரவளை ஒன்னும் இந்த சிறுகுண்டம் பக்கத்துல இருக்கு. அண்ணன் சொல்லியிருக்காங்க, கடம்பூர் அண்ணாச்சி, வெற்றி பெறும் பட்சத்தில் அதாவது 6 சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு நாடாளுமன்ற அலுவலகம் அமைத்து மக்களுக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் அங்க தங்கி மக்கள் குறைகளை கேட்டு பணி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பணி செய்வேன் என்று கூறியும் இப்ப பாத்தீங்கன்னா என்னைய எளிதில் சந்திச்சிடலாம். இப்ப கனிமொழியை போய் நீங்க எளிதில் சந்திக்க முடியுமா? அவங்க வீட்டுல வந்து சுத்தி போலீஸ் இருப்பாங்க, வாட்ச்மேன் இருப்பாங்க. அவங்க வீட்டுக்குள்ள யாராவது உள்ள விடுவாங்களா? அதாவது மக்களவை பிரதிநிதி அப்படின்னா, ஒரு MP அப்படின்னா மக்களை சந்திக்கணும், உங்ககிட்ட உங்க குறைகளை கேட்கணும், இந்த ஊர்ல என்ன குறைகள் இருக்குன்னு வாழ்றாங்க. அதாவது ராஜ குடும்பத்துல மன்னர் வாழ்க்கை வாழ்வாங்களா, அந்த மாதிரி வாழ்றதுக்கு இந்த MP பதவியை, தூத்துக்குடி MP பதவியை பயன்படுத்துற மாதிரி என்னைய ஒரு குடும்பத்துல ஒரு அண்ணன் தம்பியை சந்திக்கிற மாதிரி உங்க வீட்டில் ஒரு பிள்ளையை எப்படி எளிதாக சந்திக்க முடியுமோ, சந்தித்து குறைகள் கூற முடியுமோ, அந்த மாதிரி எளிதில் சந்திக்கக்கூடிய எனக்கு இரட்டலை சின்னத்திலே வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக.